Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? தீனா வீட்டுக்குள்ள நுழையும் போதே, அம்மா பாப்பாக்கு அந்த பெரிய ஸ்கூல்ல இடம் கிடைச்சிருச்சு, ஆனா ஃபீஸ் கட்ட பணம் தாம்மா கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொன்னதுதான். அம்மா உள்ளேருந்து கையில போட்டிருந்த வளையல கழட்டிக்கிட்டு ஓடி வந்தாங்க. இந்தாடா தீனா, இதை வச்சுக்கோ, பாப்பாவை எப்படியாவது ஸ்கூல்ல சேர்த்துரு அப்படின்னு சொன்னாங்க. மனைவி கை நிறைய பணத்தை எடுத்துட்டு ஓடி வந்தா. என்னங்க, இந்தாங்க நான் சேர்த்து வச்ச பணங்க, எப்படியாவது பாப்பா அந்த ஸ்கூல்ல சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னா. தீனாக்கு ஒண்ணுமே புரியல. அட, பொண்ணுக்கு பணம் வேணும்னு நீ எடுத்துட்டு ஓடியார, அம்மாவை பாரு கையில போட்டிருந்த வளையல கட்டி கொடுக்குறாங்க, அவ்வளோ இஷ்டமோ அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேலாகிய நீங்களும் நானும் தாங்க இஸ்ரவேல், கர்த்தருடைய ஜனம். ஆமா, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க தான் கர்த்தர் ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. God bless you all.